நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல, எந்த ஒரு தனிநபரையும் குறிப்பிட்டு சொல்வதல்ல.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ், பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா.
என் லட்சியத்திற்கு, எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான். அதுல அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது.
எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
புது தத்துவம் ஆயிடுச்சு, பயந்துட்டேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு, எங்க கண்ணு.
இருமா, அவனுக்கு இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவன் முகத்துல யாரும் முழிக்க கூடாது. நீர் யாராவது பார்த்தா அவங்க இந்த வீட்டுல இருக்க ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போக போகுது.
ஆக அக்டோபர் இருபத்தி ஏழில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறும் என விஜய் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தி.
வீட்டுல அப்பாவது அம்மாவது கேட்டா நான் வெளியில போயிருக்கிறதா சொல்லிடு.
நான் சில்ட்ரன்ஸ் ஃபங்க்ஷன் போறேன், அப்பா தெரிஞ்சு திட்டுவாரு. எங்கேன்னு கேட்டா டவுனுக்கு போயிட்டேன்னு சொல்லிடு, சரியா?
அப்ப அந்த குழந்தைக்கு பாம்பை கண்டா பயம் இல்லையான்னு ஒரு கேள்வியும் வரும். பாச உணர்வே என்னன்னு சொல்ல தெரியாத அந்த குழந்தைக்கு பயம்னா மட்டும் எப்படிங்க சொல்ல தெரியும்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கொள்கையை அறிவிச்சுட்டு அவங்க இவங்க எதுக்குங்க பிரிச்சு பார்க்கணும்? இருந்தாலும் சரி, மேடைக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இந்த நான், நீ, நாங்க, நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடி இருக்கும் ஒட்டுமொத்தமானவங்க எல்லாருக்கும் உயிர் வணக்கங்கள். என்னோட உயிர் வணக்கங்கள், என்னோட உயிர் வணக்கங்கள்.
பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா பத்து தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு.
கை வைக்கிறதுக்கு நீ யாரா?
விரோதி கூட வாழ வச்சுதான்டா பழக்கம், விஷம் கொடுத்த பழக்கம் இல்ல.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை டிபி சத்திரம் மக்களை தவெக தலைவர் விஜய் நேற்று பனையூர் அலுவலகத்திற்கு அழைத்து நிவாரணப் பொருட்களை வழங்கினார். புதிதாக.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.